ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் வந்து யூடியூப்பில் எப்படி பண்ணணும் அப்படின்னு போட்டிருந்தேன். அதில் ஒரு சின்ன கரெக்ஷன் இருந்துச்சு. ஸோ நான் தெளிவாகவே நியூவாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இந்த வீக்லேருந்து இப்போது ஒரு 3 டேஸ் பிரேக் இருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா, அப்போது இன்ஃப்ளூயன்சர் பண்ணுறவங்க எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக அந்த யூடியூப்பில் டைட்டிலில் தான் நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் வேறு மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். அதை நான் கரெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் பண்ணுறவங்க எல்லாருமே. ஓகேவா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம லாகின் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம கிளிக் பண்ணோம்.
Hello team members.
அங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் வந்து எப்படி இருக்கணும், அதாவது உங்கள் வீடியோ எப்படி இருக்கணும் அப்படின்னா லென்த் வந்து பார்த்திங்கன்னா 3 மினிட்ஸ் இருக்கணும். அண்டு உங்களோட ஓன் வாய்ஸ் இருக்கணும். நீங்கள் உங்கள் ஃபேஸ் ஷோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓனாக உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டியில் இருக்கணும், உங்களோட வீடியோக்கேற்ற டைட்டில். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேஷ்டேக் வந்து உங்களுடைய வீடியோ சம்மந்தமான ஹேஷ்டேக் வந்து டைட்டில்லையும் இருக்கணும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜை நீங்கள் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும். அண்ட் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க வந்து ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து ஃபஸ்ட்டே அவங்க வீடியோவில் ஆட் பண்ணணும். யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மிடில் எப்பவும் போல் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணிடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட் கண்டென்ட் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடாது. பார்ட் டைம் ஜாப் ரிகார்டிங்கும் நம்ம எதுவும் போடக்கூடாது. சேம் டாப்பிக்கும் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது ஸ்பான்சர் நேம் வந்து நம்மளோட ஓன் வாய்ஸில் நம்ம சொல்லணும். ஸோ ஸ்பான்சர் கண்டென்ட் கீழே இருக்குது, அடுத்தது நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 0.5ல் வந்து பார்த்திங்கன்னா 3 சப்டிவிஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் வந்து நம்மளோட ஓன் வாய்ஸில் நம்ம ஸ்பான்சர் நேமை நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய ஸ்பான்சர் வீடியோ ஃபைலை ஆட் பண்ணணும். அடுத்தது வந்து நம்மளுடைய வீடியோ கண்டென்ட்டை ஆட் பண்ணணும். இது ஆர்டராக நம்ம பண்ணணும். ஓகேவா? ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டே பண்ணிவிடுங்க, உங்களோட வீடியோ ஃபஸ்ட்டே பண்ணிவிடுங்க. நான் யூடியூப்பில் இருக்கிறவங்க வந்து மிடிலும் பண்ணலாம். பட் பண்ணும் போது இதெல்லாமே அப்படியே பண்ணுறது பெட்டர். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் யூடியூப்பில் பண்ணுறது ஸ்டார்டிங்லேயே பண்ணுறது எனக்கு ஓகேன்னு தோணுது. ஏன்னா நம்ம மிடில் பண்ணோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக அது வந்து நம்ம வீடியோவை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கே நம்ம பண்ணிட்டோன்னா அட்மின்ஸ் பார்த்துட்டு அடுத்தது உங்கள் வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ பெட்டர் நீங்கள் வந்து யூடியூப்பில் எப்போவுமே வந்து ஸ்டார்டிங் போடுறது என்னோடய சஜஷன் நான் கொடுக்குறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது மெயினான விஷயம், இன்க்ளூட் அட்லீஸ்ட் 3 ஹேஷ்டேக். இதில் தான் நான் வந்து உங்களுக்கு என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இதுதான் நான் இப்போ நான் சொல்கிறது கரெக்டாக பாருங்கள். நம்மளுடைய 3 ஹேஷ்டேக் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதில் 3 ஹேஷ்டேக் வந்து நம்ம எடுத்து நம்மளுடைய வீடியோ டைட்டிலில் நம்ம போடணும். அதோட நம்மளுடைய வீடியோவில் இருக்கிற கண்டென்ட் ரிகார்டிங்காகவும் 2 ஹேஷ்டேக் போடணும். அண்ட் நம்ம title words, first title words, நம்ம வீடியோ சம்மந்தமான 2 ஹேஷ்டேகு, அதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பான்சர் கண்டென்ட்டில் இருக்கிற ஹேஷ்டேக். ஓகேவா, இதை நம்ம டைட்டிலில் போடணும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீவேர்ட்ஸை இந்த ஹேஷ்டேக் வந்து நம்ம வந்து கீவேர்ட்ஸாக போடணும். அதாவது நம்ம ஸ்பான்சர் கண்டென்ட்டை போட்டுட்டு நம்மளுடைய வீடியோ சம்மந்தமான 2 ஹேஷ்டேகு, அதோட மற்ற ஹேஷ்டேகை வந்து கீவேர்ட்ஸாக போடணும். அது வந்து டேகுன்ற ஆப்ஷனில் நம்ம போடணும். அது நான் உங்களுக்கு எப்படின்றத கிளியராக சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம். இதுதான் சார் ஆடியோவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்பான்சர் கண்டென்ட். இது ஆஸ் யூஷுவல் நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணி நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டில் நம்ம போட போகிறோம். இது எதுவுமே நம்ம ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வீடியோ வந்து டிடக்ஷன் ஆகும், உங்கள் அமௌண்ட் வந்து ஆட் ஆகாது. ஸோ கிளியராக நான் சொல்லியிருக்கேன். இதை நான் எப்படி பண்ணணுன்றதை நான் வீடியோவே உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாங்க. ஸோ நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது you cutter app. நீங்கள் இன்ஷாட் வச்சுக்கலாம், கைன் மாஸ்டர் வச்சுக்கலாம். பட் நான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறது you cutter. நான் அதை உங்களுக்கு இதிலே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து நம்ம நியூ ப்ராஜெக்ட்டுக்கு போகணும். நியூ ப்ராஜெக்ட் போயிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிஸ்க்ளைமர் கொடுக்கணும். டிஸ்க்ளைமருக்கு அப்புறமா அந்த அப்லோட் பண்ண கிளிப்பிங்கு, அதில் நம்மளோட ஓன் வாய்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்க்ளைமர், அதுக்கப்புறம் நம்ம எஜுக்வெஸ்ட் சம்மந்தமான நம்மளோட ஓன் வாய்ஸு, அதுக்கப்புறமா அந்த கிளிப்பிங் வீடியோ, அதுக்கப்புறமா நம்ம வீடியோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் thanks for வாட்சிங் சொல்லலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு டிஸ்க்ளைமர் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு டிஸ்க்ளைமர், ஓகேவா, இதை நான் எடுத்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஜுக்வெஸ்ட் வச்சு நம்ம பேக்ரவுண்டில் நம்ம பேசணும். ஸோ எஜுக்வெஸ்ட் வச்சு நம்ம எப்படி பேசுகிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ எஜுக்வெஸ்ட் அப்படின்னு போட்டு லோகோ அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா, சாரி, எஜுக்வெஸ்ட் கோர்சஸ் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா இமேஜஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி டவுன்லோட் இமேஜ் கொடுத்துட்டிங்கன்னா இமேஜ் டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் ப்ளே பண்ணி நீங்கள் உங்கள் ஸ்பான்சர் கண்டென்ட்டை சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் கொடுக்குற மாதிரி வச்சோ இந்த லோகோ பக்கத்தில் வச்சு விசிபிளாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அது எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ இந்த எஜுக்வெஸ்ட் இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணிவிட்டு இந்த பேக்ரவுண்டில் இதில் நீங்கள் வந்து உங்கள் வாய்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ இதை அப்படியே எடுத்துட்டு இதை அப்படியே நீங்கள் கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரெக்கார்டுன்னு இருக்கும். அதை கொடுத்துட்டு இதை ப்ளே பண்ணிங்கன்னா நீங்கள் பேசுகிறது அப்படியே ப்ளே ஆகும்.
ஸோ நான் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு ஸோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நான் வந்து இந்த டிக் கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? சேவ் பண்ணிவிட்டு இந்த மேலே இதை கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. நான் ஆக்சுவலி கம்மியாக தான் பேசினேன், நீங்கள் ஃபுல்லாக பேசி ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நான் சேவ் கொடுத்துட்றேன். ஸோ இது சேவ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்க்ளைமர் எடுத்துக்கோங்க. டிஸ்க்ளைமர் நீங்கள் அதாவது கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ டிஸ்க்ளைமர் நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து நான் பேசின வீடியோ எடுக்கிறேன். வீடியோ ஆப்ஷனுக்கு போயிட்டு வீடியோ ஆப்ஷன், அதுக்கப்புறம் நான் டவுன்லோட் பண்ணது, நம்ம டவுன்லோட் பண்ணோம் இல்லையா போர்ட்டலில் டவுன்லோட் ஃபைல்ஸ், அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோ. ஓகேவா? நான் 4 எடுத்துட்டேன். இப்போ வந்து thanks for வாட்சிங் நம்ம ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸு. நான் thanks for வாட்சிங் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டிஸ்க்ளைமர், அதுக்கப்புறமா எஜுகேஷனில் நம்ம பேசினது, அதுக்கப்புறம் டவுன்லோட் ஃபைலில் உள்ள வீடியோ, அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ, அதுக்கப்புறம் thanks for வாட்சிங். இதை நான் ஓகே கொடுத்து இதை டிக் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து இதை வந்து இப்படி பண்ணிங்க அப்படின்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இதை கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஜூமாக இருக்கும் உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு. ஸோ கொடுத்துட்டு இதை ஓகே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை ஜஸ்ட் ப்ளே பண்ணி பாருங்கள்.
This video sponsored by EduQuest. EduQuest offers skill based.
The struggle to find courses that truly speak your language, it's finally over.
இதோ இது எல்லாமே அப்படியே ஆர்டராக வருதா. அடுத்தது என் வீடியோ பாருங்கள்.
So gulab jamun mix
இப்போ என்னோடய வீடியோ வந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா thanks for வாட்சிங் லாஸ்ட்டில் வந்துடும்.
feedback எனக்கு.
அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ஃபுல் வீடியோ ரெடி பண்ணிவிட்டு இதை நம்ம சேவ் கொடுத்துட்டு வீடியோவை சேவ் பண்ணிடலாம். ஸோ வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து யூடியூப்பில் நம்ம அதை அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு ஓகேவா, இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம இந்த வீடியோவை கொண்டு வரோம். ஸோ இங்கே டைட்டிலில் தான் மெயினான விஷயம். இப்போது என்னோடய வீடியோ சம்மந்தமான நான் டைட்டில் போடுறேன், ஹோம் அண்ட் குக்கிங் டிப்ஸ். ஓகேவா, கொடுத்துட்டேன். இப்போது நான் வந்து என்னோடய வீடியோ சம்மந்தமான ஹேஷ்டேக்ஸ் கொடுக்குறேன்.
ஓகே, அடுத்தது கொடுத்துட்டேன்னா இப்போது நம்ம SBO சம்மந்தமான அவங்க கொடுத்த அந்த 3 எஜுக்வெஸ்டில் உள்ள ஹேஷ்டேகை நம்ம கொண்டு வரணும். ஸோ கீழே அப்படி ஸ்க்ரால் பண்ணுங்கள். உங்களுக்கு டைட்டில் நீங்கள் வந்து 5 வேர்டோ 6 7 7 வேர்ட்ஸ் எதுவும் நீங்கள் லென்த்தாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோ சம்மந்தமான ஹேஷ்டேகை கொஞ்சம் ஷார்ட் வேர்ட்ஸில் பாருங்கள். அதுலேயும் கொஞ்சம் முடியலை அப்படின்னா இதில் சின்னதாக இருக்கிற ஹேஷ்டேகை மட்டும் எடுத்துருங்க. ஏன்னா அதில் 100 வேர்ட்ஸ் மேலே அலௌடு கிடையாது டைட்டிலில். ஸோ எனி 3 நீங்கள் மினிமம் எடுத்தால் போதும். அது ஃபஸ்ட்டு 3 தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. இப்போ இந்த எஜுக்வெஸ்ட்டு, இ லேர்னிங், லேர்ன் ஆன்லைன் இதை கூட நீங்கள் தனித்தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இதை ஃபஸ்ட்டு எடுக்கிறேன், காப்பி பண்ணுறேன். அடுத்தது இந்த இ லேர்னிங் எடுக்கிறேன், காப்பி பண்ணுறேன், இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறேன். இதை கொஞ்சம் அப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு நான் எடுக்கிறேன், ஆன்லைன் கோர்சஸ் எடுக்கிறேன். ஓகேவா? காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து அது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண ஆட் பண்ண அந்த இடத்துல வேர்ட்ஸ் கவுண்ட்டு போகும், 100 வரைக்கும் வரும். ஸோ அதனால நான் இப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் வேலை லென்த்தாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் 3 இருக்கணும். நம்மளுடைய டைட்டில், நம்ம சமையல், நம்மளுடைய வீடியோ சம்மந்தமான 2 ஹேஷ்டேக், அதுக்கப்புறம் ஹேஷ்டேக். ஓகேவா? ஸோ அடுத்தது டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஸ்பான்சர் கண்டென்ட்டை நம்ம ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பண்ணணும். ஓகே, காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ஷேர் கொடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த இடத்துல கீழே நம்ம வீடியோ சம்மந்தமான ஹேஷ்டேக். ஓகே, நான் கொடுத்துட்டேன், 2 ஹேஷ்டேக்கு கொடுத்துட்டேன். இப்போது இது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம டேக்ஸ் நம்ம போடணும். டேக்ஸ் போடக்கூடாது, டேக்கில் போய் நம்ம போடணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 ஹேஷ்டேக்கு கொடுத்தாச்சு, இதை கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடிட்டில் போயிட்டு நம்ம டேக்ஸ் கொடுக்கணும். அதாவது பேலன்ஸில் இருக்கிற இதில் நம்ம இதில் கொடுத்தது வந்து நம்மளுடைய டைட்டிலில் இருக்கும். இப்போ நான் வந்து எஜுக்வெஸ்ட் இ லேர்னிங் ஆன்லைன் கோர்ஸ் கொடுத்துருக்கேன்னா அதை தவிர்த்து மீதி எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம டேக்ஸில் போய் நம்ம கொடுக்கணும். ஸோ இப்போ முதல்ல இதை வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணிடலாம். பப்ளிஷ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது யூடியூப் ஸ்டூடியோவில் போய் டேக்ஸை நம்ம ஆட் பண்ணணும். ஸோ என்னோடய வீடியோ வந்து அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து YT ஸ்டூடியோக்கு போகலாம். YT ஸ்டூடியோன்றது யூடியூப் ஸ்டூடியோ, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் கண்டென்ட் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எடிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வழியாக உள்ளே போனீங்க அப்படின்னா கீழே வந்து டேக்ஸு, ஷார்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தான் நம்ம வந்து டேக்ஸை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன டேக்ஸுன்றதை பார்ப்போம். நம்ம என்னென்ன டேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து எஜுக்வெஸ்ட்டு இ லேர்னிங் ஆன்லைன் கோர்ஸை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேவா, எஜுக்வெஸ்ட்டு e learning online course add பண்ணியிருக்கோம். அப்போது இது நம்ம இதை எடுத்துடலாம். எஜுக்வெஸ்ட்டு இதை மட்டும் நம்ம வந்து ஓகேவா, இதை நம்ம வந்து காப்பி பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து இதை பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் கர்சர் அப்படி கொடுங்க. அப்போ தான் ஆட் டேகுன்னு வரும். இந்த இடத்த நம்ம கிளிக் பண்ணோம். அடுத்தது இது ஓகேவா, ஓகே, எஜுக்வெஸ்ட் ஆன்லைன் கோர்ஸு. அடுத்தது இங்கே திருப்பி லாங் ப்ரெஸ் பண்ணி ஃபில். அடுத்தது நெக்ஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு பேக் போயிட்டு இதை வந்து சேவ் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவ் ஆகிடும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சாரி, டைட்டிலில் ஓகே. ஆக்சுவலி அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தான் நம்ம ஆட் பண்ணோம். டிஸ்கிரிப்ஷனில் தான் நம்ம ஆட் பண்ணோம். ஸோ அது இதில் தெரியாது, அது நீங்கள் வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணும் போது தெரியும். இப்போ நான் இந்த வீடியோ நான் ஒரு இடத்துல ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம இதை வந்து சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டேக்ஸில் வந்து சேவ் ஆகிடும். பட் இதில் நமக்கு பார்க்குறதுல அதை தெரியாது. யூடியூப் ஸ்டுடியோலையும் தெரியல, நான் இதுலேயும் செக் பண்ணேன், இதில் தெரியல. பட் நீங்கள் அதில் ஆட் பண்ணி நீங்கள் சேவ் கொடுத்துருங்க. எல்லா எக்ஸ்ட்ரா டேக்ஸ் எல்லாமே அதில் ஆட் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ அதில் தான் வந்து நம்ம டேக்ஸ் ஆட் பண்ணுறது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ரிமைனிங் கீவேர்ட்ஸ் வந்து ஹேஷ்டேக் ஃபீல்ட்ஸில் ஹேஷ் சிம்பிள் இல்லாமல் நம்ம போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான். ஸோ இதே மாதிரி நீங்கள் டேக்ஸில் போய் யூடியூப் ஸ்டூடியோவில் டேக்ஸில் போய் அதை ஆட் பண்ணி சேவ் பண்ணிவிடுங்க. ஸோ இதே மாதிரி ப்ராப்பராக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய வீடியோ லிங்க்கை. அதே மாதிரி அந்த டைட்டில் அந்த இடத்துல வந்து போர்ட்டலில் வந்து டுடே டாஸ்க் ஆப்ஷனில் போயிட்டு அதில் 10 வேர்ட்ஸ்க்கு மேலே அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் இதை நீங்கள் வேறு ஒரு இடத்துல வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி வச்சுட்டு அதை காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். அங்கே வச்சு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா CSRF token mismatch தான் வரும். ஸோ அதனால் இந்த வீடியோ கிளியராக பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மறக்காமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, have a great day.